பதினெட்டு வயது நிறைவடையாத ஆணாவோ பெண்ணாகவோ இருந்தால் சிறார் திருமணம் செய்யக்கூடாது, தட்ட சட்டத்தால் தடை செய்யப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு சொன்னா, சார் எங்களுக்கு எல்லா வசதிகளும் இருக்கு, படிப்பறிவு இருக்கு, பொருளாதார வசதிகள் இருக்கு, என்னுடைய குழந்தைய நான் சேஃப்டி பண்ணணும்னு அப்படின்ற ஒரு டிஃபென்ஸ் வைக்கலாம். நீங்க சொல்லலாம், எனக்கு இப்படி ஒரு இது இருக்கு, நான் ஏன் என்னுடைய குழந்தைய திருமணம் செய்து வைக்க கூடாது அப்படின்னு சொன்னா, சயின்டிபிக்கா ரிசர்ச் பண்றாங்க. பதினெட்டு வயசு நிறைவடையாத ஒரு பையன் கையில ஏன் வண்டியை கொடுக்க கூடாதுன்னு சொன்னா, எதிர்த்த ரெண்டு மூணு வண்டி வந்துச்சுன்னா திடீர்னு முடிவெடுக்க தெரியாது, தடுமாறிடுவாங்க. அந்த பதினெட்டு வயது நிறைவடையாத இடத்தில் பக்குவம் இல்லை. ஒரு லட்சம் ரூபாய் பயன்படுத்தக்கூடிய வாகனத்தை பயன்படுத்துறதுக்கே பக்குவம் இல்லைன்னா நூறு ஆண்டுகளை கடக்கக்கூடிய வாழ்க்கை பயணத்துக்கு போறதுக்கு பக்குவம் இருக்காது அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்திலையும் சட்டமன்றத்திலையும் சட்டம் இயற்றி அதை நடைமுறைப்படுத்தி அதை நீங்க ஃபாலோ பண்ணணும்னு சொல்றாங்க.